முதல்ல எல்லாருக்கும் happy new year 2024, all the best. இன்றைக்கி நம்ம வந்து new year special combo meal தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து vegpulao, அதுக்கப்புறம் ரைத்தா பண்ணியிருக்கேன், ஸ்வீட் ஹல்வா பண்ணியிருக்கேன், சப்பாத்திக்கு வந்து பட்டாணி மசாலா. ஸோ இந்த ரெசிபிலாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபியெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. 3/4 cup வந்து நெய் வச்சுட்டுருக்கேன். இதில் நம்ம வந்து 1 கப் அளவு வந்து கோதுமை மாவை சேர்த்து நல்லா செவக்க வறுத்துடலாம். வறுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இதுக்கு தேவையான சர்க்கரை, தண்ணி வந்து 3 கப்பு, சர்க்கரை 2 கப்பு, அதெல்லாம் உங்களுக்கு ஆட் பண்ணும்போது காமிக்கிறேன். அடுப்பு நல்லா சிம்மிலேயே வச்சுட்டு நல்லா பொறுமையாக நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வறுத்துட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு ஹையில் வச்சோன்னா கருத்து போக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் சிம்மிலேயே வச்சு பொறுமையாக நல்லா வந்து நம்ம வறுத்து எடுத்துடலாம். மாவை நம்மள நல்லா வறுத்துக்கலாம், செவக்க வறுத்துக்கலாம். 3/4 கப்பு நெய் விட்டுருக்கேன். இதுக்கு ஆக்சுவலாக 1லேருந்து 1.25 அளவு நெய் தேவைப்படும்னு நினைக்கிறேன், மாவை பொறுத்து இருக்குது. ஸோ நான் இப்போ 3/4 கப்பு விட்டுருக்கேன். அப்புறம் பேலன்ஸ் அந்த அரை கப்பில் நம்ம பார்த்து அப்பப்போ சேர்த்துக்கலாம், எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வறுபட்டுட்டு வருது பாருங்கள். இப்படியே வறுபடட்டும். சிம்மிலேயே வச்சுக்கோங்க, பொறுமையாக சிம்மிலேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துடுங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். 2 கப்பு சர்க்கரையை ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரையும் அப்படியே கரையட்டும். நம்ம வந்து தண்ணி வச்சுருக்கோம். 3 கப் அளவு நம்ம வந்து தண்ணி வந்து வெந்நீரை வந்து காய்ச்சி வச்சுருக்கோம். வெந்நீர்னு என்ன, நல்லா கொதிக்க கொதிக்க இல்லை, நல்லா சூடு பண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சேர்த்துடலாம். சர்க்கரையும் சேர்த்துட்டு தண்ணியும் சேர்த்துடலாம். இல்லை நீங்கள் வந்து மாவில் வந்து தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை சேர்க்கலாம், எப்படி வேணால் செய்யலாம். இப்போ நான் வந்து முதல்ல வந்து இதில் வந்து நல்லா பாருங்கள், சவக்க வறுபட்டுருச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே நம்ம வந்து இதில் வந்து சர்க்கரையை நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். சர்க்கரையை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி காய்ச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம வந்து சேர்த்துடுவோம். சர்க்கரையை நல்லா எல்லாம் நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த சூட்டுலேயே கொஞ்சம் இலக ஆரம்பிச்சிடும் சர்க்கரை. ஸோ அப்படியே பொறுமையாக மெதுவாக வந்து கலரி கொடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஏன்னா வெந்நீருங்கிறதுனால சட்டுன்னு கையிலலாம் படும், தெறிக்க ஆரம்பிச்சிடும். வாணலியும் வந்து உங்களுக்கு சூடாக இருக்கிறதுனால நம்ம வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணணும்.
கையில் படாமல் பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டுக்கோங்க. நான் அப்படியே அடுப்புலையே தான் வச்சு தண்ணியை விடுறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து விட போகிறேன். அந்த வெந்நீர் காயுது பாருங்கள், நல்லா சூடாகிடுச்சு, கொதி வர ஸ்டேஜ் வந்துடுச்சு. இப்போ அந்த தண்ணியை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம்.
நிதானமாக
பார்த்தீங்களா, பொங்கி வருது, அப்படியே தெறிக்கும்.
ஹையில்
ஸோ அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த 3 கப் அளவு தண்ணியும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு ஃபுல்லாக விட்டுடலாம். சரியாக இருக்கும். மாவு இன்னும் நல்லாவே வெந்து வரும். அப்போந்தான் அந்த வெந்நீரை விடுறதுனால நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும். நீங்கள் தண்ணீரை விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி குழக்கொல முளக்குன்னு ஒரு மாதிரியாக இருக்கும், சரியாக வேகாது, ரொம்ப நேரம் ஆகும். நம்ம வெந்நீரை சேர்த்தோன்னா டக்குன்னு சீக்கிரமாக நல்லா வெந்து அல்வா நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த அல்வா மாதிரி வந்து அந்த இதுவாக இருக்காது. இது நம்ம ஏன்னா மாவை நல்லா வறுத்துறதுனால கொஞ்சம் நல்லா இதுவாக இருக்கும், அந்த எலாஸ்டிக் தன்மைலாம் இருக்காது. ஆனால் அல்வா வந்து நல்லா இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மொத்த தண்ணியும் வந்து சேர்த்துடலாம்.
ஒன்றுமே இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். நம்ம பால் எடுக்கிறதோ எப்படியோ இருக்கு.
சேர்த்துட்டு இது வேகட்டும். வெந்தப்புறம் நம்ம ஏற்கனவே முந்திரி பருப்பு வந்து நான் மாவோடையே சேர்த்து போட்டுட்டேன்.
அதனால டக்குன்னு செய்யுங்க.
மாவோடையே சேர்த்து போட்டதுனால அதுவும் மாவு வறுபடும் போது அந்த முந்திரி பருப்பும் வறுபட்டுடும்.
செஞ்சிடலாம்.
அதனால் நான் வந்து முந்திரி பருப்பெல்லாம் வந்து மாவோடையே சேர்த்து போட்டிருக்கேன். ஸோ நல்லா வறுபட்டுடுத்து, முந்திரி பருப்புலாம் நல்லா வறுபட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியும் சேர்த்துட்ருக்கேன். எல்லா தண்ணியும் மொத்தமாக நம்ம வந்து சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு ஒரு நல்லா ஒரு 5-10 நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துட்டே வேக விடலாம். கிண்டி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, நிதானமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையில் வச்சுட்டேங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து நல்லா சிம்மில் வச்சு கிண்டி கிளறி கொடுத்துட்டே இருங்க.
நல்லா வெந்து நல்லா 1 கப்பு சம அளவுக்கு வெந்நீர்
நம்ம தேவைன்னா கொஞ்சம் நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து எல்லா தண்ணியும் நம்ம வந்து சேர்த்துடுவோம்.
தண்ணி வந்து நல்லா வந்து அல்வா மாவு இருந்தால் தான் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஸோ ரெடி ஆகிடும். வேகட்டும். வெந்தப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம்.
இப்போ நான் 3/4 கப்பு தான் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு 1/4 கப்பு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கலாம். தண்ணி ஃபுல்லாக விட்டுட்டேன், 3 கப்பும் விட்டுட்டேன்.
இப்படியே விடாமல் நம்ம வந்து கிளறி கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ வந்து நல்லா நம்மளுக்கு வெந்து நல்லா வந்துடும். தேவைன்னா நம்ம கூட நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் ஒரு 2-3 ஸ்பூன் நெய், கொஞ்சம் ஒரு 1/4 கப் அளவு நெய் வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா திரண்டு வரட்டும். ஒட்டவே ஒட்டலை பாருங்கள் வாணலியில்.
இதே மாதிரி நல்லா நெய் நம்ம விட்ட நெய்லாம் சைடில் கசிஞ்சு வர ஆரம்பிக்கும். இந்த நெய் விட்டுருக்கேன் பாருங்கள், நல்லா ஒரு 2-3 ஸ்பூன் அளவு, அதாவது ஒரு 1/4 கப் அளவு நெய் இருக்கும் விட்டுருக்கேன்.
கொஞ்சம் நெய் விடுறேன்.
ஸோ நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லா ஹல்வாலையும் நல்லா படுறாப்புல கலந்து விட்டுருவோம். எனக்கு நல்ல ஒரு கப்பு அளவு நெய் வந்து இதுக்கு ஆனது. இது நல்லா எல்லாம் இழுத்துக்கும். நல்லா கிண்டி கொடுத்தீங்கன்னா நல்லா எல்லாம் இழுத்துன்ட்டு ஒரு 5-10 நிமிஷம் கழிச்சு இந்த நெய் வந்து விட ஆரம்பிக்கும். நம்ம வந்து அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அதை நீங்கள் என்ன பண்ண, உருட்டி கையில் உருட்டி பார்த்தீங்கன்னா நான் காமிக்கிறேன், உருட்டை வரணும். கையில் ஒட்டாமல் நம்மளுக்கு வந்து உருட்டை வரும். ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுப்பை இறக்கி வச்சுடுவோம்.
இப்போ இதில் நம்ம வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துடுவோம்.
ஸோ இப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் ஏலக்காய் தூளும் இதில் சேர்த்துக்கலாம்.
ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் சேர்த்து
ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு அதையும் நல்லா கிளறி கொடுத்துடலாம்.
அந்த மீதி நெய்யையும் விட்டேன்.
ஸோ 10 நிமிஷம் இப்படியே நல்லா கிளறிட்டே இருங்க. நல்லா சுருண்டு நெய்யெலாம் வந்து விட்டு சைடில் விட்டவுடனே நம்ம வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து அது வந்து சில சமயம் அந்த சூட்டோட வானொலி சூட்டோடு இருந்து இன்னும் கொஞ்சமே வந்து இறுகிக்கும், தளர்வாக இருக்காது.
இன்னும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க.
இதுவே ஆற ஆற கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். ஸோ இன்னுமே அது ஒரு மாதிரியாக போயிடும். அதனால் கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் நம்ம வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம்.
சர்க்கரை 2லேருந்து 2.5 சேர்த்துக்கலாம்.
இது இப்படியே இருக்கட்டும்.
நான் ரொம்ப ஸ்வீட் வேண்டாம், 2 சேர்த்துருக்கேன்.
நல்லா சைடுலலாம் நெய் விட்டு வரும்போது நம்ம வந்து இறக்கி வச்சிடுவோம்.
நல்லா கோபுரமாக 2 சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு சேருங்க.
வெயிட் பண்ணலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
2.25 கூட சேர்த்துக்கோங்க, சரியா? இப்போ நெய் பூரா இழுத்துன்றது. இன்னும் ஒரு 2-5 நிமிஷம் இருக்கட்டும். அடி பிடிக்காது, ஏன்னா நல்லா நெய் தாராளமாக இருக்கிறதுனால அடி பிடிக்காது. இருந்தாலும் வந்து நம்ம அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். நல்லா நெய் சுற்றி விட்டுட்டோம். மாவு நல்லா வெந்துடுது. ஏன்னா நம்ம நல்லா நெய்யில் வறுத்துட்டு இது பண்ணினதுனால நம்மளுக்கு வந்து மாவு நல்லா வெந்துடுது. ஸோ இந்த எடுத்த நெய்யெல்லாம் விடணும், அவ்வளோதான். நல்லா ஒட்டாமல் தான் இருக்குது. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். ஸோ நல்லா ஓரத்தை பூரா நெய் விட ஆரம்பிச்சுடுத்து பாருங்கள். நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக எடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா உருட்டி பார்க்கலாம்.
உருட்டை வருது பாருங்கள், ஒட்டவே இல்லை. ஸோ இதுதான் பதம், நல்லா உருட்டை வருது பாருங்கள். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம், அவ்வளோதான். முந்திரி பருப்பு எல்லாமே நான் முதல்ல மாவோடு சேர்த்து வறுத்துட்டேன். ஸோ அல்வா ரெடி. இன்ஸ்டண்ட்டாக கோதுமை மாவு வச்சு ஒரு அல்வா சிம்பிளாக பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட என்ன ஒரு 1/4 மணி நேரம் அவ்வளோதான், 15 மினிட்ஸ் அவ்வளோதான். நல்லா மாவை கொஞ்சம் வறுத்துட்டு, ஆனால் நான் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப்பு தான் செஞ்சேன். ஸோ அந்த அளவுக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு டைம் வந்து மாறுபடும். சேம் ஒரே டைம் தான், கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், அவ்வளோதான். ஒரு 5-10 நிமிஷம். ஸோ அல்வா ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இது ஆறினதுக்கப்புறம் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்துடுவாங்க. இதே பாத்திரத்தில் இருந்தால் நம்மளுக்கு வந்து இதாகிடும். ஸோ ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இதை ஒரு பேசனில் நம்ம எடுத்து வச்சிடுவோம். ஸோ கோதுமை மாவு இன்ஸ்டன்ட் அல்வா ரெடி. இப்போ வந்து ஒரு பட்டாணி மசாலா, அது வந்து நான் வந்து பட்டாணி, பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி வாங்கி தோலை எடுத்துட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அது நல்லாவே முளை விட்டுடுச்சு. நான் ஃப்ரீசரில் போடாமல் வெளியில் வச்சுருந்ததுனால உங்களுக்கு வந்து நல்லா முளை விட்டுடுச்சு பாருங்கள். அதுக்கு வந்து 2 தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 4 லவங்கம், ஒரு துண்டு பட்டை, இதெல்லாம் வதக்கின்னு இருக்கேன். நான் அதை அப்படியே வீடியோ ஆன் பண்ண மறந்துட்டேன். ஸோ அதனால் உங்களுக்கு அது காமிக்க இதாகிடுச்சு. இப்போ தான் கவனிச்சா வீடியோவே ஆன் பண்ணலை. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதை நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கி ஆற விட்டுடுவோம். வதங்கட்டும். இப்போ நம்ம இதை வந்து இறக்கி ஆற விட்டுடலாம். இப்போ வந்து ஒரு vegpulao தான், சிம்பிளான vegpulao பார்க்க போகிறேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, அதுக்கப்புறம் வந்து ஜாதிபத்திரி, ஒரு ஸ்டார் அனீஸ், லவங்கம், பட்டை, ஒரு ஏலக்காய், இது எல்லாம் இப்போ வந்து நான் வந்து அப்படியே பச்சையாகவே அரைச்சி எடுத்துட போகிறேன். மசாலாலாம் நான் அப்படியே போடல, ஏன்னா நம்ம வந்து வாயில் அகப்படும், கஷ்டமாக இருக்கும். அதனால நான் வந்து இதெல்லாம் அரைச்சி எடுத்துட போகிறேன்.
தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் நான் வந்து அரைச்சி எடுத்துட போகிறேன். ஒரு வெங்காயம், கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் பச்சை பட்டாணி, கொஞ்சம் கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே சின்ன சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தாளிச்சிடலாம். அதுக்குள்ளே இதை வந்து நம்ம மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து நான் எண்ணெய் விட்டுருக்கேன். நீங்கள் வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், எண்ணெயும் வெண்ணெயும் சேர்த்துக்கலாம். நான் வெண்ணெய்க்கு பதில் இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்க போகிறேன். கொஞ்சம் சீரகம் தாளிச்சிடுவோம். கொஞ்சம் சீரகம் தாளிச்சிட்டு இந்த வெங்காயம் சேர்த்து வதக்கிடுவோம். நான் நார்மல் வீட்டு சாப்பாட்டு பொன்னி அரிசியில் தான் இன்றைக்கி வந்து புலாவ் செய்ய போகிறேன். பிரியாணி அரிசிலையும் பண்ணலாம். நான் இப்போ வந்து பொன்னி அரிசியில் தான் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து 1க்கு 2 விடலாம் தண்ணி. வீட்டு அரிசி சாப்பாட்டு அரிசினா எப்பவும் சாப்பாட்டுக்கு 2.5 விடுவேன். இதுக்கு நான் வந்து 2 விட போகிறேன். இதே பிரியாணி அரிசினா நீங்கள் வந்து 1க்கு 1 இல்லை 1.5 விடலாம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வேண்டாம். அப்புறம் இந்த காயெல்லாம் சேர்த்துடலாம். பீன்ஸு, பட்டாணி, கேரட், இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஸோ நல்லா வதங்கிடுத்து நம்ம இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு சேர்த்துடுவோம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன். பீன்ஸ்லாம் சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். ஒரு 4 பீன்ஸு தான் போட்டிருக்கேன், ரொம்ப வேண்டாம் அப்படின்ட்டு. உருளைக்கிழங்கு கொஞ்சம் நிறையவே போட்டிருக்கேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால. கேரட்டு கொஞ்சம், பட்டாணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
இப்போ இதில் இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துடுவோம். நான் ஒரு கப் அளவு தான் போட்டிருக்கேன். ஸோ அதனால் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான், காயெல்லாம் கொஞ்சம் தான் எடுத்திருக்கேன், ரொம்ப செய்யலை. மசாலாவை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் அரை ஸ்பூன் நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் இஞ்சிலாம் போட்டிருக்கோம். ஒரு தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுவோம், ரொம்ப காரம் வேண்டாம். அதுக்கப்புறம் தனியாத்தூள் நான் வந்து வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிருக்கேன். நல்லா கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் அரைச்சிருக்கேன். இது ஒரு 3/4 ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம், நம்ம தனியாத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புதினா தாராளமாக நல்லா ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் தானே ரைஸு அப்படின்ட்டு. இல்லைன்னா ஒரு கட்டு கூட நிறைய செய்கிறோம், 2 கட்டு செய்கிறோம் அப்படின்னா வந்து நம்ம வந்து நல்லா ஒரு கட்டே போடலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி சேர்த்துடலாம். கொத்தமல்லியும் சேர்த்தாச்சு. இதை இப்போ வதக்கிடலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சம் தயிர் சேர்த்துடலாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வந்து இதுவாக இல்லாமல் ட்ரையாக இல்லாமல் நல்லா தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து தயிர் சேர்த்துருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து பொன்னி அரிசி, வீட்டு சாப்பாட்டு அரிசி நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த மிக்சி ஜாரை அலம்பி தண்ணியை சேர்த்துடலாம். ஒரு அரை டம்ளர் அளவு விட்டுருக்கேன். 2 கப்பு, 2 கப்பில் அரை கப்பு விட்டுட்டேன். இன்னும் ஒரு 1.5 கப்பு, அவ்வளோதான். இது நல்லா கொதி வரட்டும். டைரெக்டாக இப்படியே செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டுறலாம், போதும். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு வந்து புலாவ் ரெடி. வெஜ்ஜு, ஈஸியான vegpulao ready. So இது ஒரு கொதி வரட்டும். இதில் மஞ்சள் தூள் சேர்க்கலை, அப்போவே சேர்த்துருக்கலாம், காய் வதக்கும் போதே சேர்த்துருக்கலாம், பரவாயில்ல. இப்போ சேர்த்துருக்கோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவு இருக்கும், கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், ஏன்னா ரொம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துடுவோம். புலாவ் ரெடி ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து பட்டாணி மசாலாவுக்கு வந்து எண்ணெய் கொஞ்சம் நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கும் சீரகம் தாளிச்சிடுவோம் நம்ம. சீரகம் பொரிஞ்சாச்சு. இந்த வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள்.
சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இது ரொம்ப மசாலாலாம் இல்லாமல் நம்ம சேனலில் சிம்பிளாக தான் இருக்கும். அப்புறம் நம்ம அந்த மிக்சி ஜார் அலம்பி சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கலாம். இது ஒரு 5 நிமிஷம் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுருக்கோம். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். நிமிஷம் நல்லா வதங்கி எடுத்து இது அதை ஸ்பூன் உப்பு போட்டு இந்த பட்டாணியும் சேர்த்துடுவோம். ஏன்னா இது ஃப்ரெஷ் பட்டாணி தான், அதனால் இதை வேக வைக்கலை நம்ம. இப்போ இந்த மிக்சி அலம்பி ஜாரில் உள்ள தண்ணியை விட்டுறலாம். அரைச்சோம் இல்லையா? நான் கரம் மசாலாலாம் ஒன்றும் ரொம்ப மசாலாலாம் ஒன்றும் போட மாட்டேன். புலவுக்கும் போடலை, இதுக்கும் போடலை. நம்ம ஏற்கனவே வந்து சோம்பு, இது லவங்கம், பட்டை எல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் வந்து நான் வந்து போடலை கரம் மசாலா. நீங்கள் தேவைன்னு சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை விட்டுடலாம். ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். இது நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். So veg pulao ready. மெதுவாக அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையை, சாரி, கொத்தமல்லி அப்படியே தூவிடலாம். சிம்பிளான ஒரு vegpulao ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமாகவே நீங்கள் செஞ்சிடலாம். ஸ்கூலுக்கு லஞ்சு பாக்ஸ்க்கு கூட இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு vegpulao ready. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். மசாலா நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பட்டாணி மசாலா ரெடி. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
வேணுமா?